அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களோட இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வந்து அதாவது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி திருக்கணிதப்படி கிரகப்பயிற்சி சனிப்பெயர்ச்சி இருக்குது. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம்தான் இருக்குது. அதை வந்து சில கோயில்களில் சொன்னனால, அதுவும் குறிப்பாக திருநள்ளாறில் சொன்னனால அது பலன் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் பெயர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஆக்கிட்டாங்க. ஆனால் அது கிடையாது. திருக்கணிதப்படி பஞ்சாங்கம் படி சனிப்பெயர்ச்சி மா மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி நடக்குது. எந்தெந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் அட்லீஸ்ட் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கு. இப்போது இந்த பதிவில் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி இரவு ஏழு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து ஒன்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. அமாவாசை திதி நைட்டில் வர்றது கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி சந்திரன் பார்த்திங்கன்னா நாலு நாற்பத்தி ஏழுக்கும் நாலு பதினேழுக்கு பிறகு கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறாரு. அதனால் இது கலவையான நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு ஏழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து நாற்பத்தி ரெண்டு முதல் பன்னெண்டு பதினாலு வரை. யமகண்டம் மூணு பதினேழு முதல் நாலு நாற்பத்தெட்டு வரை. குளிகை ஏழு முப்பத்தொம்போது முதல் ஒன்பது பத்து வரை இருக்குது. சதுர்தசி திதியிலையும் பூரட்டாதி நட்சத்திரத்துலேயும் சில நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. தைரியமாக உங்களோட புதிய முயற்சிகளையும் அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா பல் சீரமைக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம் மேற்கொள்கிறது, சுக்லபட்சத்தில் அதாவது வளர்பிறையில் திருமணம் செய்கிறது நல்லது. மற்றபடி எல்லா காரியங்களையும் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக போகும். சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு வீரம், மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு விரயம், சிம்ம ராசிக்கு விருப்பம், கன்னி ராசிக்கு துணிவு, துலாம் ராசிக்கு கணிப்பு, விருச்சிக ராசிக்கு உதவி, தனுசு ராசிக்கு சினம், மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு இன்பம். இது எல்லாமே சந்திரனோட ஒரு நிலையை பொறுத்து இருக்குது. இது மாலை நாலு பதினேழுக்கு அப்புறம் வர சந்திரனோட ராசியோட மாற்றம் இருக்குது. சில கிரகங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உதாரணத்துக்கு மே இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் சந்திரன் இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில எல்லாம் நல்லாவே சுறுசுறுப்பாக போகிற மாதிரி இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளை இருந்த தடைகள் விலகி நல்ல ஒரு வாழ்க்கையில் சந்தோஷமான நாளாக தான் ஆரம்பிக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். மதியத்துக்கு மேலே, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா பொறுப்பாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு மூணு மணிக்கு மேலே ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மனசை ஆறுதலை தரும். புனித யாத்திரை மேற்கொள்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் காலையிலேருந்து சுறுசுறுப்பாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிக்கும் நல்ல அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பண விரயம் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி மாலையில் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. நடுவில் ஏற்படுற மாற்றங்கள் உங்களோட வேலையை பாதிக்காமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமான இனிமையான நாளாக நாளாக தான் தொ தொடங்குது. மாலையில் கொஞ்சம் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எழறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளோ இல்லைன்னா வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. உறவினர்கள் கூட குடும்பத்தோட இன்றைக்கி கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மாலையில் கொஞ்சம் விரயமாகிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ரெண்டு மூணு நாள் பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. மாலையில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு வந்து சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு சாரி பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு சுபகாரிய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். சுறுசுறுப்பாக இருக்கிற நாளாக இருக்கும். கொஞ்சம் கடினமாக உழைச்சிங்கன்னா எந்த ஒரு செயல்கள்லையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன் நல்லா இருக்கிறதுனால நல்ல ஒரு பலனை, சாதகமான பலனை எதிர்பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க.
தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்கிற முயற்சிகள் நல்ல பலனை தரும். திருமண தடைகள், சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகி சா சாதகமான பலன்கள் உங்களுக்கு வரும். தெய்வ வழிபாட்டில் ஈடு ஈடுபாடு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு நல்ல ஒரு நிம்மதி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. நாள் முழுக்க உங்களோட சாதகமான பலன்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட பேச்சு, உங்களோட கம்யூனிகேஷன் மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வழிகாட்ட இந்த நாள் நல்ல உதவியாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மாலையில் மறையத்துக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் அதே மாதிரி சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறதுக்கும் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்சால் துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவும் ரெண்டும் இருக்குது. ஆனால் லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு மேலே நல்லாவே சேமிக்க வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த கால இன்னைக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. காலையில இருந்த வழியில் மாலையில் ம மறைஞ்சிட்டு சந்தோஷமாக ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. நாள் முழுக்க உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சந்திரனும் பத்தாம் இடத்து சந்திரனும் குழப்பமான மனநிலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வம் இல்லாத மாதிரி இருப்பீங்க. வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வண்டி வாகனங்களால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வீட்டில் கொஞ்சம் அமைதி குறையிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சாதாரணமாக கேஷுவலாக கொண்டு போக வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்ககிட்ட இனிமையான வார்த்தைகளை பேசுகிறதும், அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு மந்திரங்கள் ஜபிக்கிறதும், பாட்டு கேட்குறதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வேலையாட்கள்லாம் சாதகமாகவும் உங்களுக்கு அனுசரித்து போகிறதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. கடன் ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா இன்றைக்கி பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு புதிய வேலைகளை கொடுக்கும். அதே மாதிரி புதிய பொறுப்புகளை கொடுக்கும். கொஞ்சம் சவால்கள் இருக்கும். இருந்தாலும் சாதகமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மாலைக்கு மேலே தெளிவாக உங்களோட வேலைகளை செய்யவும் முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அப்பாவோட நல்ல உறவு இருக்குது. துணக்கூடவும் சில விஷயங்களை பேசி முடிக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணை கூட மனசு விட்டு அவங்க இருக்கும் போத சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக ஆக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் காலையில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் அமைதியாக போகும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. காலையிலேருந்து பதட்டம் எல்லாம் மாலையில் மறைஞ்சு இனிமையான சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பும் தவற விடாமல் பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கலவையான ஒரு நாள். காலையில் இருக்கிற ப பதட்டம் குழப்பம்லாம் மாலையில் குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் அந்த பதட்டம் அப்படியே போகிற மாதிரி தான் இருக்குது. பணவரவு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. பசங்க வழியில் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை தேவையில்லாத குழப்பிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத அலைச்சலும் வீண் விரயங்களும் ஆகாமல் பார்த்துக்கோங்க. எ எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பயணங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி உகந்ததாக இருக்கும். நாள் முழுக்க சிறப்பாலாம் பலன்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட செயல்களை சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு யோசித்து தி கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. முடிச்ச அளவுக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏ உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் அது கொஞ்சம் பதட்டத்தையும் குழப்பத்தையும் குறைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கவலை ஏற்படாமல் மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அமைதியாக உங்களோட கருத்துக்களை பொறுமையாக சொல்கிறது நல்லது. அனுசரிச்சுக்கிட்டு போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் உங்களுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க சாதகமாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி இருக்கிறது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சேமிக்கிறதுக்கு முடியலனாலும் கடன் வாங்காமையோ பணத்தை தொலைக்காமையோ பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் உங்ககிட்ட நீங்கள் உணர்ச்சி வசப்படுறதும் உடல் வலி கால் வலி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. பதட்டம் குறைங்க, ரிலாக்ஸ்டாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாக ஆரம்பித்த நாள் மாலையில் பிரச்சனைகளோடு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து வேலைகளை கரெக்டாக திட்டமிடுங்க. மாலைக்கு மேலே ரொம்ப கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாமல் கோவப்படுற சூழ்நிலைகளில் கோவப்படாதீங்க. அதெல்லாம் தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா கொடுத்த பணம் வராது, வாங்கின பணம் திருப்பி தர முடியாது. உங்களோட செயல்களை சீராகவும் தெளிவாகவும் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
நாளை முழுக்க கலவையான நாளாக இருக்குது. கவனமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்யக்கூடிய வேலைகள் பாராட்ட பெறக்கூடிய விதமாக தான் இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து கவனமாக பண்ணிங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் போகும். உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு ச திட்டமிட்டு செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மனசு விட்டு பேச வேண்டிய நாளாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை அவங்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் தெளிவாகவும், அதே மாதிரி சில விஷயங்களை பொதுவாக இன்றைக்கி முடிவு எடுக்க வேண்டாம், எல்லாத்தையும் தள்ளி வைக்கிறது நல்லது. நாள் முழுக்க வீட்டுக்குள்ளே அமைதியை காக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் மாலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். தொலைக்காதீங்க. பணத்தை வந்து சேமிக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட செலவு செஞ்சிங்கன்னா அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் நம்பிக்கையும் உறுதியும் மாலையில் குறையிற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. நாள் முழுக்க உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாளாக இருக்குது. காலையிலேருந்து சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாலைக்கு அதுக்குண்டான பலன் தெரியும். உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறத்துக்கு தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்கள் எளிதாக முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வராத பழைய கடன்கள் கூட வந்து சேரும். அது மனசுக்கு ரன் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையும். உங்களோட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய நாள். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா அவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் இருக்கிறது நல்ல ஒரு திருப்தியான நாளாக கொண்டு போகும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாட்டுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அன்பு பாசம் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். எதிர்கால வாழ்க்கைக்கு இன்றைக்கி திட்டமிட உகந்த நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்குங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. தொணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க கரெக்டாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய ஒரு நாளே கிடையாது. கன்னிராசிக்கு டபுள் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. நாள் முழுக்க கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்த மாதிரி இருந்தது. அது மாலையில் உங்களுக்கு குறையும். அதே நேரத்தில் உற்சாகம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பசங்க படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் இருந்தவங்க இன்றைக்கி எல்லாமே சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையாட்களோட ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் கையாளுற பொருட்களில், விலையுயர்ந்த பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். மாலை வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போயிட்டிங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு ரொம்பவே இனிமையாக போகும். இன்றைக்கி சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமான செயல்களை பயன்படுத்தி சாதகமான பலன்களை பெற வாய்ப்பு இருக்குது. உங்களோட தரத்தை மேம்படுத்தவும் உங்களோட காரிய செயல்கள் காரியங்களை வெற்றி பெறவும் நல்ல ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சிறப்பாக இந்த நாளை திட்டமிடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது மூலிமா உங்களோட வேலைகளில் சிறப்பான பலன்கள், அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வேலையில் நீங்கள் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா த துணையை சந்தித்து உறவை மேம்படுத்த வேண்டியது இருக்குது. காலையில் போகும்போது போட்ட சண்டை மாலையில் மறைஞ்சிருக்கும். வெளிப்படையாக இனிமையாக பேசி ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இனிமையான தருணங்களை நீங்களே உருவாக்கிக்குங்க. ஜாலியாகவே நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்தலாம். குடும்ப சந்தோஷத்துக்காக பயன்படுத்தலாம். அதில் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மா காலையில் எதிர்பார்த்த பணம் மாலையில் வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். காலையில இருந்த பதட்டெல்லாம் குறைஞ்சி ஜாலியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கலவையான ஒரு நாள். ஆனால் ரெண்டு விஷயத்துலையும் ரெண்டு நேரத்துலையும் கவனமாகவே இருக்கணும். எடுக்கிற முயற்சிகளை தலைகள் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் மந்தமாக தான் போகும். உங்களோட உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுமையும் நம்பிக்கையும் இன்றைக்கி அவசியமாக உங்ககிட்ட தேவைப்படுது. வேலையில் மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. வியார் வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையும். எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகள், உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் சுபகாரியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக முடிக்க வேண்டியது அவசியம். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய கால வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பழைய பிரச்சனைகளால் வாக்குவாதமும் விவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யார் கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி பண்ணிவிட்டு மன உளைச்சல் ஏற்படுத்திக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. அடுத்தவங்களோட பேச்சை கேட்டு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் கம்மியாக இருக்குது. சில சௌகரிய அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாளாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் நல்லா இருக்கும். மாலையில் பார்த்தீங்கன்னா பண விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்கிறது திருப்தி அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பிடிக்காத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சம்மந்தமாக புதிய திட்டங்கள் தீட்டுங்க காலையிலேயே. மாலைக்கு மேலே எதுவும் பெருசாக பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்சால் இன்னைக்கு ஒரு சில நேரங்களில் எதிர்பாராத வகையில் நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நாள் முழுக்க கரெக்டாக திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை பெறுங்க. அவங்களோட வேலை செயல்பாடு உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக வேலைகளை மாலைக்குள்ளே முடிச்சிருது நல்லது. சரியாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட வேலைகளை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட ஜாலியாக தான் நல்லா இருக்குது. ஆனால் மாலையில் ஏற்படக்கூட சில பதட்டமான சூழ்நிலைகள், சில பண தட்டுப்பாடுகள் உங்களை கொஞ்சம் மன உளைச்சலுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து வரவு நல்லா இருக்குது. ஆனால் மாலையில் இழப்போ இல்லை விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே பணத்தை சேமித்து வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக ஆரம்பித்து மாலையில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. நாள் முழுக்க உங்களுக்கு அதாவது ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்சு அப்படான்னு இன்னைக்கு தெளிவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட காரியத்தை முடிக்கிறதுக்கு இருந்த தாமதங்கள்லாம் மாலையில் எல்லாமே சரியாகும். பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலலாம் கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்கன்னா மாலைகளை சந்தோஷமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளை குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சுமாரான பலன்கள் கிடைக்கும். மனசில் இருந்த குழப்பங்கள் மாலையில் வர் மறைய வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள, குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போங்க. மாலைக்கு மேலே இனிமையான நாளாக இருக்கும். இன்றைக்கி அனுகூலமான பலன்களை அடைய முடிஞ்ச அளவுக்கு பொறுமை ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வீட்டில் இருக்க பதட்டம் தான் வேலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட வாக்குவாதங்களை ஈடுபடாமல் அமைதியாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. உங்களோட திறமைகளை பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தரம் தவறுகள் நடக்காமல் உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க காலையிலேருந்து குழப்பமும் இருக்குது. மாலையில் இனிமையான தருணங்கள் நிறைய நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக நேரம் மாலையில் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. மனசை கொஞ்சம் சந்தோஷமாக வருமோ வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமாக வச்சுக்கிட்டு வர்றது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கோங்க. துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மிதமான வளர்ச்சி இருக்குது. ஆனால் பொறுப்புகள் காலையில் இருந்தது, செலவுகள் அதிகமாக இருந்தது. மாலையில் கொஞ்சம் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா சந்தோஷத்துக்காக பண செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் சந்திரன் இருக்கிறது. உங்களுக்கும் கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சோர்வடைகிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கவனமாக செயல்பட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க எதையும் சமாளிக்க முடியும். சில சாதகமான பலன்களும் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு இன்னைக்கு அவசியம் தேவை. அது உங்களுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் காலையிலேருந்து பதட்டம்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலையில் கவனமாக உங்களோட வேலைகளை எந்த ஒரு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பொறுமை இழக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்யக்கூடிய வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட காலையில் போகும்போது நல்லாவே இருக்குது. ஆனால் மாலையில் கொஞ்சம் அமைதியே இல்லாத குழப்பமான மனநிலையை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்கும். ஆனால் பொறுப்புகள் காரணமாக இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமித்த பணத்தை கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுப்புக்காக, அதாவது குடும்பத்துக்காக செலவு செய்கிறது ஒன்றும் தவறில்லை. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் தெளிவு ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு நாளை தெளிவாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் வருத்தங்களும் கவலையும் இருந்தாலும் மாலையில் எல்லா விஷயத்துலையும் மகிழ்ச்சியோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துலேயும் சந்தோஷம் நிலவும். உறவினர்கள் வழியில் நல்ல செய்திகள் வந்து தர மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு த நல்ல ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணவரவு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பலன்கள் பார்த்திங்கன்னா கலவையான பலன்கள். பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். மாலைக்கு மேலே தெளிவான சிந்தனைகள் நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்பாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் கவனமாக உங்களோட வேலைகளை திறமையும் உங்களோட புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுங்க. வார்த்தைகளை தவிர எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது நல்லது. மாலையில் துணைக்கூட வெளிப்படையாக பேச முடியும். திருப்தியான மனநிலையாக கொண்டு போக வாய்ப்பு அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி விரயம் நிறையவே இருக்குது. செலவுகள் செய்ய தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்கிறதும் செலவுகளை கட்டுப்படுத்துறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பதட்டம் மட்டும் இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் க ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஷார்ட்ஸும் வரும். இதுக்கு முந்தைய பதிவு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு அட்லீஸ்ட் விளக்கு இல்லைன்னா அர்ச்சனை செய்ய வேண்டிய ராசிகள் என்னென்னு போட்டிருக்கு. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி கிடையாது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி கண்டிப்பாக உண்டு. அதை மாறாதீங்க, மாற்றாதீங்க. ஏன்னா சில வக்கர பலன்களும் திருக்கணிப்ப திருக்கணிதப்படி தான் கணிக்கப்பட்டது. அது எல்லாமே கரெக்டாக நடக்கும் போது இது தனி திருநள்ளாறுலேருந்து அவங்க கொடுத்த விஷயம் என்னென்னா, பலர் வந்து அவங்களுக்கு வந்து சனி பயிற்சிக்கு உண்டான யாகமோ இல்லை பரிகார பூஜையோ நடக்குமான்னு கேட்டதுக்கு தான் அவங்க வந்து எங்களோட கோயில் பிரகாரம் அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி நடக்கும், பூஜை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பொதுவான மக்களுக்கோ வாழ்க்கைக்கோ ஏற்றதில்லை. மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சனி பயிற்சி உண்டு. நன்றி, வணக்கம்.